இன்னைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது எந்த காரியத்தில் தோல்வி அடைஞ்சது போல தெரிஞ்சாலும், குறையப்பட்டிருந்தாலும் கவலைப்படாதீங்க பிரதர், கவலைப்படாதீங்க சிஸ்டர். ஃபியூச்சரில் அந்த விஷயத்தில் தேவன் உங்களை தூக்கி நிறுத்துவார். கையை தட்டி நீங்கள் தேவன் ஆராதிக்கிறீங்க, சும்மா இல்லை. ஆமாம், அப்படிலாம் ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் ஆமாம் கஷ்டப்பட விட மாட்டார். சரிங்களா? தேவன் அப்படி உங்களை உயர்த்துவார். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். சொல்லுங்கள், இன்னைக்கு நீங்கள் வாழ்க்கையில் எதுலெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்களோ அதிலெல்லாம் தேவனுடைய கிருபையினால, சொல்லுங்க கிருபையினால, அப்பா உங்க மேலே வச்சிருக்கிற அன்புனால, சொல்லுங்க அப்பா என் மேலே வச்சிருக்கிற அன்புனால, அவர் அந்த பிரச்சனையின் ஆழத்துல போய் அவருக்கு தெரியும், அந்த பிரச்சனையினுடைய ஆழத்தை அறிஞ்சு அந்த இடத்துல உங்களை எப்படி நடத்தணும், உங்களுடைய இருதயத்தின் ஆழமும் அவருக்கு தெரியும். ஆமாம், உங்க பிரச்சனையினுடைய ஆழமும் தெரியும், உங்க இருதயத்தின் ஆழமும் தெரியும். அதனால அதில் இருக்கிற ரகசியங்கள் என்ன, எதனால குறையப்பட்டிருக்கு, எதனால தடைப்பட்டிருக்குங்கிறது எல்லாம் அவருக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? அவருக்கு தெரியும். நீங்க அவரே சார்ந்து இருக்கிறதுனால, நீங்க அவரே நம்பி இருக்கிறதுனால, ஆமென், அந்த குறையை அறிஞ்சு, அந்த தடையை அறிஞ்சு அதை நீக்குவதற்கான வழிய, ஞானத்தை தேவன் உங்களுக்கு தருகிறார். கையை தட்டி, கையை தட்டி. அது எதுவாக இருக்கட்டும் பிரதர் அண்ட் சிஸ்டர், அது பண விஷயமா இருக்கட்டும், அது உங்க குடும்ப காரியமா இருக்கட்டும், அது உங்க சரீர பிரச்சனையா இருக்கட்டும், அது உங்க குடும்ப உறவா இருக்கட்டும், அது உங்க வேலை காரியமா இருக்கட்டும், தொழில் காரியமா இருக்கட்டும், எதுலெல்லாம் உங்களுக்கு குறைவு இருக்கிறதோ, ஆமென் சொல்லுங்க, எதுலெல்லாம் எனக்கு குறைவு இருக்கிறதோ அதுலெல்லாம் தேவனுடைய கரம் செயல்பட்டு அந்த ஆழத்துல போய் அந்த குறைவுகளை எல்லாம் அறிந்து, உங்க இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற அந்த குறைவுகளை எல்லாம் அறிந்து அதை அப்படியே உங்களுக்குள்ள இருந்து சரி பண்ணுவார். தேவனுடைய ஞானத்தினால உங்களை நிரப்பி ஞானமா அந்த பிரச்சனையை ஜெயிக்க பண்ணுவார். தேவனுடைய பலத்தினால உங்களை நிரப்பி பலவீனமான அந்த காரியத்தில் உங்களை பலப்படுத்தி அதை ஜெயிக்க வைப்பார். தேவனுடைய வல்லமையினால் உங்களை நிரப்பி உங்களை பலப்படுத்தி உங்களை அந்த குறையிலிருந்து தூக்கி எடுப்பார். கையை தட்டி எத்தனை நம்புறீங்க? அது எதுவாக இருக்கட்டும், சரீர பலவீனமாக இருக்கலாம், அடிக்கடி படுற பலவீனமாக இருக்கலாம், எதனால் வீக்காக இருக்கிறீங்க, எதனால் குறையப்பட்டிருக்கிறீங்க, என்ன பிரச்சனை என்பதை தேவன் அறிந்து அந்த காரியத்தை உங்களுக்குள்ளேருந்து சரிப்படுத்துவார், உங்களை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார், மகிமைப்படுத்துவார். கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அதுதான் அவருடைய செயல். ஒவ்வொரு நிமிஷமும் அவர் சொல்லுங்க, இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அவருக்கு வேலையே உங்களை என்னையும் ஆசீர்வதிக்கிறது தான். அவருக்கு வேலையே உங்களை என்னையும் உங்களுடைய என்னுடைய குறைகளை நீக்கிறது தான். ஆமேன், ஹல்லேலூயா. சொல்லுங்க.